தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோயிலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வரைந்த ஓவியங்கள் ஆரம்பித்து இன்னைக்கு தேர்வர்கள் தங்கள் பரீட்சையில் தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கோயில் சுவர்களில் வரையக்கூடிய ஓவியங்கள் வரை ஏகப்பட்ட ஓவியங்கள் இங்கே இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஓவியங்கள் நந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஓவியங்கள். இந்த நந்தி மண்டபம் நாயக்கர்கள் தஞ்சாவூரை ஆட்சி செய்தப்ப கட்டப்பட்டது அப்படின்னு நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா மராட்டியர்களுடைய ஆட்சியில் வரையப்பட்டது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் தஞ்சாவூரை சுற்றி பார்க்க வந்த ஒருவர் வந்து ஒரு புகைப்படமானது எடுத்திருக்காரு. அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய நந்தி மண்டப ஓவியங்களுக்கும் இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நந்தி மண்டப ஓவியங்களுக்கும் மிகப்பெரிய அளவிலான வேறுபாடு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ கண்டிப்பாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சிலேயே மராட்டியர்களுடைய ஆட்சியானது தஞ்சாவூரில் முடிவடைந்திருது. அதற்கு பிறகு தான் இந்த ஓவியங்களானது இங்கே வரையப்பட்டிருக்கு. அதற்கு பிறகும் காமாட்சி பாய் சாஹேப் அப்படிங்கிறவங்க தஞ்சாவூரில் முக்கியமாக பெரிய கோயிலில் முக்கியமான ஒரு பகுதியில் இருந்துட்டு இருந்திருக்காங்க. தஞ்சாவூருடைய கடைசி மன்னர்னு அறியப்படக்கூடியவர் தான் இரண்டாம் சிவாஜி. இவங்களுடைய மனைவி தான் இந்த காமாட்சி பாய் சாஹேப். அரசருக்கு பின்னும் இவங்களுக்கு ஓரளவு பவரானது தஞ்சாவூரில் இருந்திருந்திருக்கு. இவங்களுடைய காலகட்டத்தில் வேணால் இந்த ஓவியமானது வரையப்பட்டிருக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஓவியங்கள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் கலரால் வரைஞ்சிருக்காங்க. ஆங்கிலேயர்களுடைய தாக்கம் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓவியங்களையுமே ரொம்பவே அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பாக இப்போ நந்தியோடைய மேலே இருக்கக்கூடிய ஓவியத்தை முதல் ஓவியம் அப்படின்னு வச்சு நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த ஓவியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு புறமும் ஏஞ்சல் போல இரண்டு புறமும் ரெக்கை இருக்கக்கூடிய உருவங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நான்கு உருவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய ஆள்காட்டி விரலை ஒவ்வொரு விரலையும் இணைக்கிற விதமாக ஒருவரை ஒருவர் நோக்கி வந்து வச்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஓவியங்களுடைய மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வட்டமாக இருக்குது. அதற்குள்ளார ஒரு மூணு வட்டங்கள் இருக்குது. மையத்தில் ஏதோ ஒரு உருவத்துடைய ஒரு தோற்றமானது வரையப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைய நிலைமையில அது என்ன ஏதுங்கிறது நம்மளால் முழுமையாக பார்க்க முடியல. அந்த இடம் மட்டும் குறிப்பாக சிதைக்கப்பட்டிருக்கா இல்லைன்னா சிதைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நந்திக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் என்ன ஓவியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்கே ஏஞ்சல்கள் இருக்கிறது போலவே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நான்கு கிளிகளை நம்மளால் பார்க்க முடியுது. கிளியோடைய அழகும் இறக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தங்க நிறத்தில் இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியுது. கிளியோடைய அழகுல ஏதோ இலை போன்ற ஒன்றை அது நான்குமே பிடித்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல மையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓவியம் வந்து ஓரளவு நமக்கு பார்க்க முடியுது. கீழே இருந்து பார்க்கும் பொழுது அது கழுகு போலவும், ஜூம் பண்ணி பார்க்கும் பொழுது சிங்கத்தோடைய முகம் போலவும் நமக்கு தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது பகுதியில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு தலைகள் இருக்கக்கூடிய கொக்கு போன்ற ஒரு பறவையானது தன்னுடைய அலகுல ஒரு மீனை கொத்தி இருக்கிறது போல இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலையிலையுமே அந்த மீனானது பிடிபட்டு இருக்கு. மையத்தில் இருக்கக்கூடிய ஓவியங்களை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் வர துணிமணிகளில் இருக்கிற அந்த டெக்ஸ்டர் இருக்கு இல்லையா, பூ போன்ற டிசைன், அது மாதிரி வடிக்கப்பட்டிருக்கு. இதிலுடைய மையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்தை சுற்றி பாம்புகள்லாம் இருக்கிறது மாதிரி மையத்தில் வரையப்பட்டிருக்கு. அடுத்ததான் நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய படிக்கட்டின் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஓவியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடுப்பகுதியில் இருக்கிறத போலவே ஏஞ்சல்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த ஏஞ்சல்களை சுற்றியும் மையத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிசைன்கள் வரையப்பட்டிருக்கு. முன்பே அந்த டெக்ஸ்டர் பார்த்தோம் இல்லையா, துணியில் இருக்கிறது போன்றது. இதில் பார்த்தீங்கன்னா நீல நிறம் முழுமையாக வரையப்பட்டு அது மேலே வெள்ளை நிறத்தில் அந்த டெக்ஸ்டரானது வரையப்பட்டிருக்கு.
இங்கே இருக்கக்கூடிய அந்த மைய பகுதியில் அந்த சக்கரங்களுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணனுடைய உருவமானது வடிக்கப்பட்டிருக்கு. இது சின்ன வயசுல அந்த கிருஷ்ணன் வந்து வினை திருடுவது போன்ற காட்சிகள் எல்லாம் வரையப்பட்டிருக்கும் இல்லையா, அது மாதிரியான கிருஷ்ணனானவர் இங்கே வரையப்பட்டிருக்காரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணனை நாம நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கண்ணு, மூக்கு, புருவம்னு ரொம்பவே அழகாக நுண்ணிப்பாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக அஞ்சாவது பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா சற்றே வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளியை நம்ம பார்த்துருப்போம், ஆனால் இரண்டு தலையில் இருக்கக்கூடிய கொக்கை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாக டிராகன் மாதிரியும் இருக்குது, பறவை மாதிரியும் இருக்குது. இதுக்கும் இரண்டு தலையானது இருக்குது. நீங்கள் வாய் பார்த்தீங்க அப்படின்னா யாழியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த யாழியோடைய வாய் மாதிரி இருக்குது. ஆனால் உருவத்தை வச்சு பார்க்கும்பொழுது மயில் மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டாக்குற வகையில் இந்த ஓவியமானது இருக்குது. இந்த ஓவியத்துடைய மையப்பகுதியில் கிட்டத்தட்ட கஜலட்சுமி மாதிரியான ஒரு உருவமானது இருக்குது. அடுத்தது ஆறாவது பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சாவதுக்கும் ஆறாவதுக்கும் இடையே ஒரு தூண் மாதிரியானது இருக்குது. அந்த தூண்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. இந்த ஓவியமும் முந்தைய ஓவியம் போலவே சற்று வித்தியாசமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்க்கும் பொழுது இறக்கை மற்ற இதெல்லாம் பார்க்கும்பொழுது மயில் போல தான் இருக்குது. ஆனால் முகத்தை பார்க்கும்பொழுது யாழி மாதிரி இருக்குது. அதில் இரண்டு தலை இருந்தது, இதில் ஒரு தலை இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த ஓவியத்துடைய மைய பகுதியில் நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முந்தைய ஓவியங்களில் பார்த்தோம் இல்லையா, அந்த இரண்டு தலை இருக்கக்கூடிய பறவை அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மைய பகுதியில் இருக்குது. நாம் இப்போ ஆல்மோஸ்ட் பாதி இடத்த பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நந்தியுடைய ஏறு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஓவியமாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அழகாக கண்ணில் மையெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரு கொக்கு தான் இங்கே இருக்குது. ஏன்னா இந்த கொக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கண்ணெல்லாம் அழகாக வரைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல மையப்பகுதியில் ஒரு ஓவியமானது இருக்குது. அந்த ஓவியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோகாசனம் போலவோ இல்லைனா வந்து கரணங்களில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் போலவோ இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யோகாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு இந்த போஸ்ட்க்கு என்ன மீனிங்னு தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓவியத்தை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர்கள் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு கீழே திரிசீலை மாதிரி நிறையா வள வளையமாக போட்டு ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஓவியமும் ஒரு ஏஞ்சலுடைய ஓவியம் தான். மற்ற மூன்று ஓவியங்கள் பார்த்துருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஏஞ்சலும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒரு ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கும், இன்னொன்று மஞ்சளாக உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஏஞ்சல் ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்குது. அடுத்ததாக நமக்கு ரொம்பவே பரிச்சயமான பச்சைக்கிளியுடைய ஓவியங்கள் நான்கு புறமும் இருக்கிற வகையில் ஒரு ஓவியமானது வரையப்பட்டிருக்கு. இதுதான் நம்ம பார்க்குற முழுமையான ஓவியங்களில் கடைசியான ஓவியம். அடுத்ததாக ஒவ்வொரு தூண்களுக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய சின்ன சின்னதான ஓவியங்கள். இந்த ஓவியங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஓவியம் தான். இது போல் தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோயிலில் பார்க்குறதுக்கும் கேட்கறதுக்கும் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நம்மளுடைய சேனலில் அவை எல்லாமே ஒன்று ஒன்றா நாம பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுடைய ஊர்லேயும் இது போன்று ஊருக்கு சொல்ல வேண்டிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.